ஜனங்கள் எல்லாம் இதை வாங்கினால்தான், கட்டுப்படுத்தப்பட்டால் தான் நீங்கள் ஒரு பொருளை வாங்க முடியும். ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்தா அந்த முத்திரைக்குள்ளதான் உன் சம்பளத்தை கொடுப்பான். நீங்கள் ஒரு பொருளை செலவழிக்க வேண்டுமானால் இந்த முத்திரை வழியாய்த்தான் செலவழிக்க முடியும். பையிலிருந்து கரன்சி இனிமேல் எடுக்க முடியாது. இப்பவே நம்ம கையில கரன்சி கிடையாது. கார்டு சிஸ்டம் வந்தது, முத்திரை வந்தது. இதை அன்றே வேதம் சொல்லி இருக்கிறது. ஆகவேதான் வேதம் வேதம் தான் என்று சொல்லுகிறோம். வேதத்தின் வசனங்கள் சத்தியம், சமூலமும் சத்தியம் என்று சொல்லுகிறோம். விளையாட்டுக்கு சொல்லப்பட்டதல்ல இது. வேதத்துல சொல்லப்பட்ட ஒவ்வொன்றும் நம் கண்கள் காண நிறைவேறி வருகிறதை பார்க்கிறோம். இந்த முத்திரை போட்டு கொண்டால், ஏன் முத்திரை போட்டால் என்ன? வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் சொல்லு, முத்திரை போட்டவன் பிசாசுடையவன் என்று அர்த்தமாகிறது. அந்த நாட்களிலே மிருகத்தின் முத்திரையை தரித்தவனும் கள்ள தீர்க்கதரிசிகளும் ஒன்றாய் பிடிக்கப்பட்டு இரண்டாவது மரணமாகி அக்னியும் கந்தகம் எரிகிற கடலிலே தள்ளப்பட்டார்கள். ஒரு பக்கத்துல முத்திரை போட்டா தான் அந்த உலகத்துல ஒரு பொருள் வாங்க முடியும். முத்திரை போட்டால் பரலோகத்துக்குள்ள போக முடியாது, நரகத்துக்கு போகணும். என்ன செய்வது யோசித்து பாருங்கள். ஏன் இப்படிப்பட்ட கொடிய திட்டங்களை கொண்டு வருகிறான்? இந்த ஏழு வருஷ முடிவிலே இயேசு மறுபடியும் திரும்ப வரப்போகிறார். இயேசு திரும்ப வரப்போகிறார். ஏன் இவன் ஒரு பெரிய அகில உலகத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு ஆட்சியை ஏன் கொண்டு வருகிறான்? மக்கள் எல்லாரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஏன் வைத்துக் கொள்ளுகிறான்? ஒரு ஆளை கூட விடக்கூடாது, ஒருவனை கூட விடக்கூடாது. ஒவ்வொருவனையும் கண்காணிப்பாங்க. இனிமே இப்பவே நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு உங்க கையில வச்சிருக்கிற செல்போன் உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு இடத்துல வழி தெரியாம சிக்கிட்டா உங்க செல்போனை போட்டு எங்க நிக்கிறேன்னு கேளுங்க. திருப்பத்தூர்ல இந்த இந்த இடத்துக்கு போகணும்னு கேளுங்க, உடனே அதுவே வழி காட்டி விடும். சர்ன்னு நீங்க எடுக்க இடத்த அப்படியே பார்க்கும். இங்க இருந்து லெஃப்ட் எடு, ரைட் எடு, அங்க ஒரு ஹோட்டல் இருக்கும், அந்த பக்கம் வள சொல்லி கொண்டாந்து நேரா விட்டுருது. அப்ப நீங்கள் எங்கேயோ கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்தமா எல்லாரையும் கண்காணிப்பதற்கு ஒரு பெரிய ஸ்கீம் வேலை செய்து, அது வரப்போகிற அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்துல எல்லா மனிதர்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்காக செய்யப்படுகிற ஒரு தந்திரம். ஒரு துணி வாங்க போறோம்ங்க, ஒரு துணி வாங்க போறோம், சட்டை வாங்க போறோம். இந்த கடையில உங்க போன் நம்பர் கேட்கிறான். எதுக்கு? நம்ம என்ன சம்பந்தம் பேச போறோமா? நாங்க போன வாரம் நானும் என்னுடைய சகோதரர் நாங்கள் எல்லாம் போகும்போது திண்டுக்கல் போறோம். ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போறோம். சாப்பிட போய் ஆர்டர் கொடுத்தோம். ஹோட்டல் சப்ளையர் வந்து கேட்கிறார், உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கிறார். ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சில புள்ளிகள், பாயிண்ட்ஸ் கிடைக்கும், சாப்பிட்றதுல உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும், ஃபோன் கொடுங்கன்னு. அவர் சொன்னார், முதல்ல உன் ஃபோன் நம்பரை குடியா எங்களுக்கு, நாங்கள் ஆர்டர் பண்ண லேட்டானா ஃபோன் பண்ணி உன்னை திட்டுவதற்கு அப்படின்னு சொன்னார். எதுக்கு எடுத்தாலும் ஏன் ஃபோன் கேட்கிறாங்க? உங்க டேட்டாஸ் யாருக்கு தேவைப்படுகிறது? உங்களை யார் கண்காணிக்க விரும்புகிறார்கள்? யார் உங்களுடைய பேர்களெல்லாம் சேகரம் பண்ணுகிறார்கள்? எதற்கு செய்கிறார்கள்? நீங்கள் எல்லாம் ஒரு வலைக்குள்ளே வரணும். நல்ல பேர் வச்சிருக்கிறான் பாருங்க. பேர் வச்சுக்கிட்டே நம்ம யோசிக்கிறது இல்ல. அதுக்கு பேர் நெட்டு. நெட்டுனா வலை.
அதுக்கு அப்புறம் அதுக்கு வச்சிருக்க பேர் வந்து வெப்நெட்டு. அப்படின்னா என்ன தெரியுமா? சிலந்தி வலை. சிலந்தி வலையில ஒரு பூச்சி சிக்கிருச்சுன்னா தப்பிக்கவே முடியாது. நெட்டு வலை தெரிந்து கொண்டே தான் சொல்லு, நெட்டை காணுமேங்கிறோம். நெட்டு இல்லாட்டா இவருக்கு இருக்க முடியல. நெட் என்பது உன்னை பிடித்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கிறது. இன்டர்நெட் எல்லாரையும் ஒன்னா சேர்த்த நெட்டு. ஒரு வலைக்குள்ளே போய்விட்டோம், இனி மீள்வது கடினம், அது இல்லாமல் வாழ்வது கடினம். குழந்தைகளை கூட விட்டு வைக்கலையே. ஒரு பெரிய ஒரு பேண்டமிக் காலம் வந்த பொழுது பாருங்கள், பிள்ளைகள் எல்லாம் செல்போன் உபயோகப்படுத்தணும். அதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னால ஸ்கூலுக்குள்ள போனை கொண்டாடக்கூடாதும்பாங்க. ஆசிரியர்கள் தேடி தேடி எடுப்பாங்க. இப்ப ஆசிரியர்களே போன் வாங்குங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்துருச்சே. அதுலதான் இனி கல்வி எல்லாம் வந்து விட்டதே. இது யாருக்காக செய்யப்படுகிறது? உலகத்தை யார் ஒருங்கிணைக்கிறார்கள்? எதற்கு அவர்களுக்கு அது தேவை? நான் எதுக்கு அவனுக்கு தேவைப்படுகிறேன்? எல்லாரும் அவனுக்கு தேவை. அவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். அவன் சொல்றதைத்தான் கேட்கணும். அவன் எங்க போக சொல்லுகிறான் அதைத்தான் போகணும். ஒருவனும் அவனுடைய கண்களிலிருந்து தப்பக்கூடாது. இதுதான் சாத்தானுடைய திட்டம். அதான் இப்ப நடக்குது. ஏன் தெரியுமா? இந்த ஏழு வருஷ முடிவிலே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு திரும்பி வந்து விடுவார். முதல்ல ஏழு வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால இயேசு வந்தார். யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு எனக்கு மாத்திரம் தெரியும், பாஸ்டருக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. சபையில இருக்கிற மத்த சும்மா வந்துட்டு போய் அப்படின்னு உட்கார்ந்துட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு அதுக்கெல்லாம் தெரியாது. தேவ பிள்ளைகள் பற்றி எரிகிற நெருப்புக்கள், கர்த்தருக்குன்னு வைராக்கியம் பாராட்டுகிறவர்கள், கர்த்தருக்கு இந்த இலக்கு கொடுத்தவர்கள், கர்த்தருக்கு என்று எழுப்பி நின்றவர்கள், பிரகாசித்தவர்கள், அநேகரை நீதிக்குட்படுத்தினவர்கள், அவங்கெல்லாம் காணாம போயிட்டாங்க. ரெண்டாவது முறை இயேசு வருகிறார். இந்த முறை மத்திய வானத்திலே வந்து நிக்க போகிறது இல்ல, நேரடியாய் பூமியிலே இறங்கி வர போகிறார்.